தினை அரிசியில் தக்காளி சாப்பாடு செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து இந்த சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தினை அரிசியை ஊற வச்சுக்கலாம். ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறணும். இது மூடி வச்சுக்கலாம். 2 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டியை வச்சு அடுப்பு பற்ற வச்சு அதை ஹீட் பண்ணிக்கலாங்க. ஹீட் பண்ணதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ சின்னதாக ஒரு பட்டை, கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் செவந்து வரட்டுங்க. அது வரைக்கும் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த டைமில் மீடியம் சைஸ் தக்காளி நான் ரெண்டெண்ணா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணுங்க. அதனால வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக நான் கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. தக்காளி இந்த அளவு வந்ததுக்கப்புறம் நான் கொஞ்சமாக இஞ்சியை வந்து இடித்து வச்சுருக்கிறேங்க. அதையும் சேர்த்து இஞ்சியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இப்போ வந்து இஞ்சியோட பச்சை வாசனை நல்லா போயிருச்சுங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த தினை அரிசியை நான் 2 டைம் களைஞ்சிருக்கிறேனுங்க. களைஞ்சு அதைய வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டி விட்டுக்குங்க. அடுத்து 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2.25 டம்ளர் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி ஊற வச்சிங்களோ அதே டம்ளரில் தான் தண்ணி ஆட் பண்ணணும். ஒரு டம்ளர் தினை அரிசிக்கு நான் 2.25 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேனுங்க. இது நல்லா கொதி வரட்டும்.
உப்பு வந்து நம்ம தக்காளி வதங்கும் போதே ஆட் பண்ணியிருக்கிறோங்க, அதனால போட வேண்டாம். நம்ம பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் பார்த்துக்கலாம். எனக்கு வந்து உப்பு காரம் ரெண்டுமே அளவாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி நல்லா சுண்டி வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும் இப்படியே. இப்போ வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து நல்லா வந்திருக்குதுங்க. இவ்வளோதான் நமக்கு வந்து தினையரிசியில் தக்காளி சாப்பாடு ரெடி. இதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டேனுங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். தினையரிசி நார்மலாக செஞ்சால் குழந்தைகள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்க சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், தினையரிசி சாப்பாடு ரெடி.